ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினை இயல்வது கரவல் ஈவது விளக்கில் உடையது விளம்பு உக்கம்பது கைவிட என் எழுத்து இகல ஏற்பது இகழ்ச்சி. ஐயமிட்டு உண்ண புறகு ஒழுகு ஓதுவது ஒழிய அவ்வியம் பேச அக்கம் சுருக்கல் கண்பந்து சொல்ல நப்போல் வளை சனி நீர் ஆடு நயம்பர நயம்பட உற இடம்பட வீடு அடல் இணக்கம் அறிந்து இணங்கி தந்தை தாய் பெண் நன்றி மறவு பருவத்தை பயிர்சென் மண்பறித்து உண்ணு இயல்பு அலார்மை செய்ய அறவம் மாட்டை இல இலவ மஞ்சு துயில் வஞ்சகம் பேச அழகு அலார்மை செய்யல் இளமெல்கால் அரணை மறவல் அனந்தல் ஆடல் கடிவது மற காப்பது விரதம் கிழமைப்படவாள் கீழ்மை அகற்று குணமது கைவிட கூடி பிரியல் கெடுப்பது ஒளி கேள்வி மியல் கொள்ளை விரும்ப கோதாட்டு ஒளி கவ்வை அகற்று சக்கர நெறினி சான்றோர் இணங்கு இரு சித்திரம் பேசு சீர்மை மறவல் சுளுக்கச் சொல்ல சூது விரும்பு செய்வன திருந்துச்சு சேரிடம் மருந்துசு சையன திரியல் சொற்சொருபட சோம்பி திரியல் தக்கன் என திரி தனமது விரும்பு திருமாலுக்கு அடிமை செய் தீவினை அகற்று துன்பத்திற்கு இடம் கொடு தூக்கி வினைக்கு தேவம் இகழே தேசத்தோடு ஒட்டிவாழ் தையல் சொல் கேளு தொன்மை மறவல் தோற்பட தோறல நன்மை கடைப்பிடி நாடு ஒப்பனை செய் நிலையில் பிரியல் நீர் விளையாட நுண்மை நுகர நூல் பழக்கல் நெற்பயிர் விளைவு நேர்பட ஒழுகு நைவினை நணுகு நைய உரையில் நோக்கி இடம் கொடு மிகைப்படச் சொல்லே மிகைப்படச் சொல்லே. காலையில ஸ்கூலுக்கு லேட் ஆயிட்டு அதனால பாதிலே நிறுத்தியாச்சு. அதனால பாதி இப்போ கேப்போமா? மீதும் விரும் மிகைப்படச் சொல்ல மீது விரும்ப முனைமுகத்து நில்லு மூர்க்கரோடு இணங்கு மெல்லி நல்லார் தோள் சேர் மேன்மக்கள் சொல்க மைவிழியார் மனைய மைவிழியார் மனையகள் மொழிவது அறமொழி மோகத்தை முனி வல்லமை பேச வாது முற்குறு.
மிகைப்பட மிகைப்பட. கையை ஃப்ரீயாக விடு.
நன்றி.
அக்கா மட்டும்தான் சொல்லுவாங்களா? நானும் சொல்றேன். ஆத்திச்சூடி அறம் செய்ய விரும்பு, ஆர்வது சின, இயல்வது கரவு, ஈவது விளக்கு, உடையது விளம்பு, உக்கம்பது கைவிடு, என்னெழுத்து இகழ, ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டுவான் ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழிய, ஔவையம் பேச, அக்கண் சுருக்க கன்றொன்று சொல்ல, நப்போல் வளை சனி நீராடு, நயம்பட உரை இடம்பட வீடு அடை, இணக்கமறிந்து இணங்கு, தந்தை தாய் பெண் நன்றே மரபு, பருவத்தை பச மண்பறித்து உண்ண, இயல்பலதன செய்ய, அரவம் மாட்டு இளம் பஞ்சு துயில், வஞ்சகம் பேச, அழகழதன செயல். நன்றி.